அனைவருக்குமே இனிய வணக்கங்கள். எல்லாருமே பெரும்பாலும் கேட்டுக்கொண்டிருக்கிற கேள்விகள், சார் எப்படி அஹ், அதிகாலை நேரத்தில் வேலைக்கு எழும்பி படிக்கிறது சார், சரியான கஷ்டமாக இருக்குது எழும்பி படிக்கிறது, எக்ஸாம் வேறு வருது சார்ன்னு சொல்லி நிறைய விதமான ஃபீட்பேக் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிக அளவில் வகுப்புகளில் இறுதி நேரங்களில் கேட்டு போகிற ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ இதில் எனக்கு என்ன சொல்யூஷன்ன்றதை தேடி பார்த்த போது தான் என்னுடைய அனுபவங்கள் சிலவற்றையும் தேடிய விடயங்கள் பலவற்றையும் என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனலாக அதை கொடுப்போமே என்றதுக்காண்டி இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணுறேன். யாராவது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனியே வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகாமல் உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கீழே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ முதலாவது நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், அதிகாலை நேரத்தில் எழும்பி எப்படி நாங்கள் படிக்கிறது, அதை எப்படி நாங்கள் பழக்கப்படுத்தி கொள்வது என்ற விஷயம்தான். இப்போ உதாரணமாக அவங்களை எல்லாருக்குமே தெரியும், பெரியாக்கள் எல்லாருமே சொல்லியிருப்பினும் வயது முதியவர்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்களோட தாத்தா பாட்டி இவர்கள் எல்லாம் சொல்லியிருப்பினோம், வேலைக்கு எழும்பும் கூட அப்பா, வேலைக்கு எழும்பினா நாங்கள் வேலையை சுறுசுறுப்பாக செய்யலாம், நிறைய வேலை செய்யலாம், நிறைய படிக்கலாம் எல்லாம் சொல்லியிருப்பினோம். அப்படி ஏன் அந்த அதிகாலை அவர்கள் சூஸ் பண்ணி இருக்கணும் அந்த காலத்துல இருந்துன்னு கேட்டால், அதை சொல்றது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணியிலிருந்து அஞ்சரை வரைக்குமோ அல்லது நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்குமான அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியை நாங்கள் அதிகாலை என்று சொல்லி சொல்லுவோம். இந்த அதிகாலையில பெரும்பாலும் படிக்கணும் என்று பெரும்பாலான சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றதா. அது கிட்டத்தட்ட இந்த கடவுள்கள் உலா வருவதற்கான காலமாகவோ அல்லது அது ஒரு அமைதியான சூழலில் இருக்கிற ஒரு தெய்வீக ரீதியான ஒரு காலமாகவோ அதை கருதுறதால நாங்கள் அந்த அதிகாலை நேரத்தை நாங்கள் எங்களுடைய மூளை வந்து அதிகளவில் ஒரு விடயத்தை கிரகிக்கின்ற ஆற்றலை கொண்டிருக்கிறதாயும் போதுமான அளவு அந்த நேரத்துக்கான சுரப்பிகள் சில சுரக்கிறதாலையும் ஞாபக சக்தியை பெருப்பிக்கிறதுக்கோ இல்லாட்டி அதிகரிக்க செய்யறதுக்கோ அது வழிவகுக்கும்ன்றதாலையும் தான் அதிகாலை நேரங்களில் எழுந்து படிக்கிறதுக்கு பெரும்பாலானவர்கள் சொல்லியிருந்தார்கள். ரைட். அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், எங்களால் ஏன் மார்னிங்கில் இல்லாட்டி ஏர்லி மார்னிங்கில் எழும்பி படிக்க கஷ்டமாக இருக்குது என்று கேட்டால், பெரும்பாலானவர்கள், அதுலேயே நான் குறிப்பாக மாணவர்களை வச்சு சொல்கிறதா இருந்தால், உங்களை எல்லாருக்குமே தெரியும், காலை நேரம் ஏழு ஏழரைக்கு பாடசாலை என்று சொன்னால் அதுக்கு முன்னுக்கே வலிக்கிட்டு பாடசாலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பிறகு ரெண்டு மணிக்கு பாடசாலை முடித்து வீட்டை வந்து சேர டைம் எடுக்கும். ரெண்டு ரெண்டரை மூன்று மணியாக சில பாடசாலைகள் முடிஞ்சு வீட்டை வந்து சேர்றதுக்கு. அப்போ என்னதான் பாடசாலை ஒன்றரைக்கு விட்டாலும் மாணவர்கள் வீடு வந்து சேர்றதுக்கு நிறைய நேரம் ஆகும் தூர இடங்கள்னு சொன்னால். அதே மாதிரி இப்போ இந்த மாலை நேரத்துலேருந்து டியூஷன்ஸ், ப்ரைவேட் கிளாஸஸ், குரூப் கிளாஸஸ்ன்னு சொல்லி ஒரு சைட் மாணவர்கள் வலிக்கிடுவார்கள்.
பிறகு மாலை நேரம் வீட்டை வந்தா பிறகு ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அதுக்கு பிறகு இரவு நேரங்களில் ஏதாவது கிளாஸஸுக்கு போவார்கள். ஸோ இப்படி எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு பத்து மணியோ ஒன்பது மணியோ ஆகும். இப்படியான ஒரு டயர்ட்னஸ்ஸான ஒரு ஒரு குதிரை வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காலகட்ட பகுதியில் மாணவர்களுக்கு அது கடினமான ஒன்றாக காணப்படும். இப்படி தொடர்ச்சியாக நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டே இருக்கல அடுத்த நாள் மார்னிங் எழும்புறன்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இது கூட பரவாயில்லை, ஆனால் பரீட்சை நேரங்களில் கட்டாயம் நாங்கள் ஏர்லி மார்னிங்கில் எழும்பினா தான் எங்களால் ஏதாவது மாறுபாடுகளை கொண்டு வர முடியும். குறிப்பாக சொல்ல போனால் பெரும்பாலானவர்கள் செய்கிற தவறுகள் என்னன்னு கேட்டால் இரவிரவாக தொலைபேசியிலே மூழ்கி இருக்கிறது. ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எப்போ வந்ததோ அதுக்கு பிறகு வாட்ஸ்அப், வைபர், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், அதே மாதிரி ஃபேஸ்புக், ட்விட்டர்னு சொல்லி நிறைய விடயங்களில் அதிக நேரத்தை செலவழிக்கிறதால அந்த காலை நேர தூக்கங்கள் எழும்பி காலை நேரங்களில் படிக்க முடியாத சூழ்நிலை எங்களுக்கு எல்லாருக்குமே என்ன செய்யும் ஏற்படும். ஸோ இப்படியான காரணங்களால் எங்களால் மார்னிங்கில் எழும்ப முடியாது. அதாவது சொல்லப்போனால் அதிகளவிலான வேலை சார்ந்த பழுக்கள். ஸோ இதனால் எங்களுக்கு விடிய எழும்பி படிக்கிறதுல கடினத்தன்மைகள் ஏற்படும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் பெரும்பாலான கேட்குற கேள்வி, ஏன் சார் விடிய எழும்பி படிக்கணும்னு கேட்டால், விடிய எழும்பி படிக்கிறதுக்கான காரணமே அந்த நேரம் மிக மிக அமைதியாக இருக்கும்ன்றதான். ஸோ இப்போ இவ்வாறு ஒரு சூழல் அமைதியாக இருக்கும் பொழுது அந்த டைம் உங்களுக்கு மெசேஜ் பண்ணவோ அல்லது உங்களை தொந்தரவு செய்கிறதுக்கோ அல்லது உங்களுக்கு அழைப்புகளை எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி கதவுகளை தட்டுறதுக்கோ வெளியில் வாகனங்களுடைய இரைச்சலோ எந்த விதமான பாரிய சிக்கல் பிரச்சனைகளும் ஏற்படாத ஒரு காலமாக அது இருக்கும். அதனால் அந்த டைமில் நாங்கள் படிக்க ஒரு அமைதியான சூழலையும் கிரகித்தல் அதிகமாக நடைபெறுகின்ற ஒரு பகுதியாயும் அந்த அதிகாலை நேரம் இருக்குது என்றதால அதிகாலை நேரத்தை நாங்கள் படிக்கலாம். அடிக்கடி நான் என்னுடைய கிளாஸஸில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் என்னென்னு கேட்டால், நாங்கள் இரவில் ரெண்டு மூன்று தடவை படிக்கிற ஒரு விஷயத்தை காலை நேரத்தில் ஒரே ஒரு தடவை படிக்கிறதன் மூலமாக ஞாபகப்படுத்தலாம்ன்றதான். ஸோ அதனால தான் காலை நேரங்களில் நாங்கள் அதிக அளவில் படிக்கணும், ரைட்? அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காலை நேரங்களில் எழுந்த நபர்கள் பெரும்பாலும் சாதனைக்குரியவர்களாகவும் சாதனையாளர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரத்தன் டாட்டான்னு சொல்லி ஒரு நபர் இருந்திருக்கிறார். ஸோ இவர் வந்து இப்போ ரீசெண்டாக கிட்டடியில் தான் அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றிருந்தார். இவர் டாட்டான்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி நடத்தி அது பெரிய சக்ஸஸ் ஆன ஒரு கம்பெனியாக இந்த இந்தியாவில் அதை மாற்றியிருந்தார். இப்போ இவ்வாறா அவர் வந்து செய்த முதலாவது சொன்ன விஷயமே காலை நேரத்தில் எழும்புறதான். ஸோ ஏர்லி மார்னிங்கில் எழும்பி நாங்கள் செயற்படும் போது எங்களுக்கு ஆற்றல் பெருகும் என்றுதான் அவர் சொன்ன விஷயம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் உலகத்திலே முக்கியமான சாதனையாளர்களுடைய வரலாறை புரட்டி பார்த்தோம்னா அவர்கள் எல்லாருமே அதிகாலையில் எழும்பிய நபர்களாக தான் இருப்பார்கள். ஸோ இப்போ சாதனை செய்ய புறப்படுகின்ற நீங்கள் அதிகாலையிலே எழும்புங்கள். அதே போன்று ரெண்டு விதமான நபர்கள் காலையில் எழும்ப வேணும் என்று நினைப்பார்கள். ஒன்று, அதிகமான வேலை பளுக்கள் இருக்கிற நபர்கள் காலையில் எழும்ப வேணுமென்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களால் அடுத்த நாள் காலையில் வேலைக்கு எழும்ப முடியாது. அதே மாதிரி ரெண்டாவது யாருன்னு கேட்டால், எழும்ப வேண்டிய தேவை இருக்காது, ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலையில் எழும்புவார்கள். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு விதமான நபர்களை நாங்கள் பார்க்கலாம். வேலைக்கு போகணுமென்று ஆசைப்படுகின்ற நபர்கள் இருப்பினும், வேலைக்கு போகிற ஆட்கள் இருப்பினும், தொலைவுகளுக்கு போகிற ஆட்கள் இருப்பினும், அவர்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்லி மார்னிங் எழும்பியே ஆக வேணும். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும் ரெண்டு மாதிரி கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு பெட்ஷீட்டை தூக்கி தலையில் போட்டுக்கொண்டு படுத்து கொண்டு இருக்கிற அந்த கேட்டகரி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ காலையில் யாரெல்லாம் எழும்ப வேணும்னு கேட்டால் யாருக்கெல்லாம் அதிக தேவைப்பாடுகள் இருக்குதோ அவர்கள், குறிப்பாக நான் இந்த குருகுலம் கல்வி அமையத்தில் கைட் பண்ணுறதை யாருக்குன்னு கேட்டால் கற்றல் தேவையுள்ள படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் காலமேல எழும்புறதை பற்றி காய்ச்சிருக்கிறோம். ஏன் காலமேல எழும்பணுன்றதை பற்றி பாய்ச்சிருக்கிறோம். அதே மாதிரி அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் காய்ச்சினாங்க. இப்போ காலையில் தொடர்ச்சியாக எழும்புறதுக்கு என்ன சார் செய்யலாம்னு கேட்டால் உண்டு. நீங்கள் முதலாவது ஒரு நாலு மணிக்கு நீங்கள் எழும்ப வேணுமென்று கேட்டால் அது ஒரு லாங் டைம் ப்ராசஸாக நீங்கள் வச்சுக்கொள்ளணும். உடனடியாக நாலு மணிக்கு எழும்ப முடியாது பிள்ளைகள். அப்போ முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது, வழமையாக ஆறு மணிக்கு எழும்புற நீங்கள் ரெண்டா ஒரு அஞ்சு நாற்பதுக்கு உங்களுடைய அலாரமை செட் பண்ணி வைங்க. ரைட், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அஞ்சு நாற்பதுக்கு நீங்கள் எழும்ப பழகின பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அஞ்சு நாற்பதுக்கு எழும்ப வலிக்கிட்டுருவீங்க ஒரு கொஞ்சம் காலத்துலேயே. பிறகு அதை இன்னும் ஒரு இருபது நிமிஷம் முன்னோக்கி கொண்டு போகலாம். அதை அஞ்சு இருபதுக்கு அந்த டைமை மாற்றுங்க. பிறகு அஞ்சு மணி, பிறகு நாலு நாற்பது, பிறகு நாலு இரு நாலு இருபது, பிறகு நாலு மணி என்று சொல்லி இருபது இருபது நிமிடங்களாக குறைத்து கொண்டு ஒரு ஆறு மாத கால ப்ரொஜெக்டை நீங்கள் அதை செய்யலாம். அதே போல் நீங்கள் பத்து பத்து நிமிஷமாக குறைச்சி கொண்டும் செய்யலாம். இல்லை அரை மணி தியாலங்களாக ஒரு ரெண்டு கிழமைக்கு நீங்கள் அப்படி ட்ரை பண்ணினா கூட உங்களால் அதிகாலை நேரங்களில் எழும்பி படிக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் அதிக அளவில் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் அதிகாலையில் எழும்ப வேணுமெண்டா முதலாவது நீங்கள் மனசால நினைக்கணும். சார் நான் நாளைக்கு எழும்ப வேணுமென்ட்டு எல்லாமே போட்டு படுத்தோம்னா பெரும்பாலும் எழும்ப மாட்டோம். இப்போ நாங்கள் ஒரு டூருக்கோ ட்ரிப்புக்கோ நாங்கள் போக போகிறோம்னா எங்களுக்கு முதல் நாள் நித்திரை வராது. நித்திரை கொள்ளாமலே அடுத்த நாள் போனாக்களும் இருப்பாங்க. ஸோ ட்ரிப் அல்லது டூருக்கு ஏதாவது போக போகிறோம்னு சொன்னால் அதே போன்றதான ஒரு பிரதிபிம்பங்களை நீங்கள் உருவாக்குங்க. நாளைக்கு இந்த பகுதியை நான் படிக்கணும், நாளைக்கு இந்த விஷயம் இருக்குது சார் கேள்வி கேட்பார், நாளைக்கு ஹோம்ஒர்க் இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ணுறது மூலமாக அடுத்த நாள் வேலைக்கு எழும்புறதுக்கான சாத்தியத்தை அது உருவாக்கும். ரைட், அப்போ முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள் காலமை நேரங்களில் யார் வேலைக்கு அதிகாலையில் எழுப்பி படிக்கிறாங்களோ அவர்களுக்கான சக்ஸஸ் தூரத்தில் இல்லை, மிக அருகிலே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த கைடன்சஸ் மோட்டிவேஷன்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம்.